வணக்கம். இன்று காலை நாகப்பட்டினம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி அபிராமி அம்மன் சன்னதி பகுதியில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையிலான வாகன பரப்புரை வந்து காவல்துறையினருடைய அனுமதி வாங்கப்பட்டு திட்டமிட்டு திட்டமிட்டபடி சரியாக நடந்து கொண்டிருந்தது. அந்த பகுதியில ஏற்கனவே தோல்வி பயத்துல துவண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக கூட்டணி வேட்பாளர் அவரும் வந்து தன்னுடைய வாகனத்துல வர்றதுக்கு வந்து விருப்பப்படுறாங்க. அப்போ இந்த நாகப்பட்டினத்தின் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி அவங்களை போய் தடுக்கிறாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி அங்க பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டிஎஸ்பியவே தள்ளி விட்டுட்டு திமுக கூட்டணியினர் வந்து உள்ள வராங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரியை தள்ளி விட்டு அந்த அம்மா கீழே விழுந்துட்டாங்க. தள்ளி விட்டுட்டு ஒரு மோதல் போக்கோட திமுக கூட்டணி கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை பார்த்து வர்றாங்க. இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க ஏற்கனவே தோல்வி பயம் வந்துருச்சு, அவங்க தோத்துதான் போக போறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மேல ஏதாவது ஒரு பிளாக் மார்க் கொண்டு வரணும், நாம் தமிழர் கட்சி கலவரம் உண்டு பண்ணியது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஆனா அது முடியல. நாங்க எப்பவுமே வந்து அமைதியான வழியில தான் கருத்தியலை வந்து நாங்க விதைக்கணும்னு நாங்க விருப்பப்படுவோம். ஆனா அவங்க வந்து எங்க எங்க கிட்ட வந்த விதம் வந்து சரியில்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க வேணும்னே கதிரவல் அவங்களுடைய சின்னத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து காவிரி உரிமையை மீட்க போகக்கூடிய சின்னம் ஒளி வாங்கி, முல்லை பெரியாற்றான சிக்கலை தீர்க்க போகும் சின்னம் ஒளி வாங்கி அப்படின்னு சொல்லி எங்களுடைய சின்னத்தை வந்து நாங்க அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தோம். ஆஹ் எங்களுடன் செந்தமிழன் சீமான் அவர்களும் களத்துல இருந்ததுனால பெரிய கைகளை வந்து தவிர்க்கப்பட்டது. இந்த நேரத்துல வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, காவல்துறை அதிகாரி மிக குறிப்பாக நாகப்பட்டினம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட காக்கி சட்டை இருக்கு, இந்த நகரத்தினுடைய சட்ட ஒழுங்குக்கான அங்கீகாரம், சட்ட ஒழுங்குக்கான அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. அப்போ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், எங்களை போல சாதாரண கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க சட்ட ஒழுங்குக்கு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் ஏதாவது ஒரு நடவடிக்கை செய்தாங்க அப்படின்னா அவங்கள ஒடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமை உங்களுக்கு இருக்கு. நீங்க முழுக்க முழுக்க திமுக கூட்டணிக்கு வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எதுக்கு காக்கி சட்டை, கருப்பு சிவப்பு வேட்டி இருந்தா பத்தாதா? ஒழுங்கா வேலை செய்யுங்க. எங்களுக்கு திட்டமிட்டு அனுமதி கொடுக்கப்பட்ட இடத்துல நாங்க நின்று பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வாகன பேரறிய சுத்தி எங்க கிட்ட விடலாம். இது வந்து தேவையில்லாம வந்து அடி வாங்கிட்டு போறதுக்கான வேலையை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. தோல்வி பயம் வந்துச்சுன்னா பரப்புரை பண்ணாதீங்க, அமைதியா இருங்க. அது வந்து எங்களை தே எங்களை வச்சு வந்து உங்க திமுக கூட்டணி வேட்பாளருக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஊடக வெளிச்சம் கொடுக்கறது வந்து அருவருப்பான அரசியல் தான் தெரியுது.
இப்போ அதாவது தேர்தல் அப்படின்னா திமுக அதிமுக மோதல் தான் அதிகமாக இருக்கும்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இங்கே உள்ள திராவிட கட்சிகள், அது இல்லாமல் தேசிய கட்சிகள், இவங்களுக்கு தான் மோதல் இருக்கும். இப்போ நாம் தமிழர் திமுக மோதல் வருது, எப்படி?
அதிமுகன்னு சொல்றீங்க. ஒரு காலகட்டத்துல அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, என் கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு சொன்னாங்க. அவங்க இறந்து இன்னும் எட்டு ஆண்டுகள் கூட ஆகல. நீங்க பாக்குறீங்கல்ல, தமிழ்நாட்டுல கண்ணு கெட்டிய தூரம் வரை அதிமுக என்கின்ற கட்சியே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. சரியான ஆளுமை இல்லை, சரியான தலைமை இல்லை. அதிமுக என்கின்ற கட்சி அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் பட்டியலில் வந்து போயிடுச்சு. பிஜேபி காங்கிரஸ் இது வரைக்கும் எதுக்காகவும் நின்னதில்லை, இனிமேலும் எதுக்கு நிக்க போறதில்லை. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியா மற்றவையா, நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் அரசுன்னு போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நாகை மண்டல பொறுப்பாளர்கள், நாகை மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், என் உறவுகள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதங்களாக இந்த தேர்தல் சார்ந்த வேலைகளை தங்களை ஈடுபடுத்திட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து முழுக்க முழுக்க இந்த நாகை மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், முழுக்க நாம் தமிழர் கட்சியின் கட்டுப்பாட்டுல வந்திருக்கு. அதனால வந்து எங்களை தொட்டு வந்து மாற்று கட்சியினர் வந்து விளம்பரம் தேடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ அதாவது பாஜக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது வந்து சிஏஏ, அதாவது சிஏஏ மூலமாக குடியுரிமை வந்து தகுதியானவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அது எப்படி?
நான் ஏற்கனவே சொன்னதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர்எஸ்எஸ் என்கின்ற அமைப்பு துவங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துச்சு அப்படின்னா நூறு ஆண்டுகள் முடித்திருக்கும் ஆர்எஸ்எஸ். அது எதை சொல்லுது அப்படின்னா, நூறு ஆண்டுகள் ஆர்எஸ்எஸ் துவங்கியதை வெற்றிகரமாக ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் கொண்டாடிடுச்சு அப்படின்னா நூறாவது இந்திய விடுதலை நாளை, இந்திய விடுதலை பெற்ற நாளை கொண்டாட முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா என்கின்ற நாடே இருக்காது. அதனாலதான் இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தலாக இருக்கும். நமக்கு முன் நமக்கு ரெண்டே ரெண்டு ரோடு தான் இருக்கு. ஒன்று, எப்பவும் போல பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ்ன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாடு ஜெர்மன் வழியில, ஜெர்மனியில ஹிட்லர் வந்து எப்படி வந்து ஜனநாயகபூர்வ வழியில தேர்தல் முறையில ஒரு சர்வாதிகாரத்தை செலுத்துனானோ அதே மாதிரி இந்த மோடி தேர்தல் முறையில மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வந்து ஒரு சர்வாதிகாரத்தை செலுத்த போறாரு. சர்வாதிகாரத்தை செலுத்தினா நீங்க சொன்ன மாதிரியான சட்டங்கள் திட்டங்கள் எந்த விவாதமும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும். மிக குறிப்பாக சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்கள் இப்போ வந்து சட்டங்கள் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அமல்படுத்தக்கூடிய சட்டம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸ்ஸின் தலைவராக இருந்த கோல்வால்கர் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வாழ்வதற்கான உரிமை மட்டும்தான் கொடுக்கணும், அவங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு உரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு போட்ட திட்டம் அது. கோல்வால்கரின் திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மோடி வந்து சட்டமாக நிறைவேற்றுகிறார். நீங்க பாருங்க தம்பி, தகுதி உள்ளவர்களுக்கு குடியுரிமை அப்படின்னா வந்து இப்ப பிஜேபியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த எல் கே அத்வானி பாகிஸ்தான்ல பிறந்தவர். அப்ப பிளேஸ் ஆஃப் பர்த் படி வந்து அவருடைய இப்ப பிறப்புரிமை வந்து பாகிஸ்தான்ல போயிருக்கும். பாகிஸ்தான்காரர் எல்கே அத்வானின்னு சொல்லலாமா? பாகிஸ்தான்காரர் எல்கே அத்வானியை வந்து இந்தியாவின் பிஜேபியோடைய பிஜேபி என்கின்ற அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தார்னு சொல்லலாமா? கேவலமா இருக்குல்ல. அதாவது தகுதி உள்ளவர்னா என்ன தகுதி உள்ளவர்? தகுதி உள்ளவர்னா பூணூல் போட்டிருக்கவங்க மட்டும் குடியுரிமை வழங்க போறியா? மற்ற நாங்கெல்லாம் வந்து என்ன கான் இந்த ஹிட்லர் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் வச்சிருந்தா அப்படின்னு வ வதை முகாம்கள் அதுக்குள்ள நாங்கள் போயிடணுமா? பாருங்களேன், இவன் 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 வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, பிஜேபி என்கின்ற கட்சி மனித குலத்திற்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிஜேபி மோடி குறிப்பாக நான் சொல்ல போனோம் அப்படின்னா, அவர் குஜராத்தின் முதலமைச்சராக இருக்க இருந்தபோதே வெறும் நூத்தி முப்பது பேர் தாங்க இருக்கிறாங்க. நூத்தி முப்பது பேர் யூதர்கள் இருக்காங்க. அந்த நூத்தி முப்பது யூதர்களுக்காக தனியாக ஒரு மத சிறுபான்மையினர் அங்கீகாரம் வந்து கொடுக்குறாங்க. மத சிறுபான்மையினர் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நமக்கு தெரியும், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மத சிறுபான்மையினர் ஆறே ஆறு பேர் தான் வராங்க. பௌத்தம், சமணம், கிறிஸ்டியனு, முஸ்லீம்ஸு, சீக்கு, அப்புறம் வந்து பார்சிகள். இந்த ஆறு பேர் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் படி ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ், மத ரீதியிலான சிறுபான்மையினர். ஆனால் குஜராத்தில் மட்டும் மோடி வந்து என்ன பண்ணாரு, வெறும் நூத்தி முப்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு மதத்துக்கு மத சிறுபான்மை அங்கீகாரம் வழங்குறாங்க. ஏன்? ஏன் அவன் எல்லாம் பணக்காரன், அவன் எல்லாம் வந்து கல்லூரி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான், என்ஜிஓ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான், அதெல்லாம் மலிவு விலையில பண்ணணும்னு நினைக்கிறான், அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய உதவித்தொகை வேணும்னு நினைக்கிறான். எவ்வளவு கேவலமான ஆள் பாருங்க மோடி. சிஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்கள்ல தகுதியானவர்களுக்கு வரும் அப்படின்னா இந்த நாடு மிகப்பெரிய ஒரு ஒரு அழி அழிவு காலத்துக்கு செல்ல போகுது. அந்த அழிவை தடுக்கணும் அப்படின்னா இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சி தேவைப்படுது. அந்த புரட்சிக்கு மக்கள் தயாராகணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிக உறுதியாக சொல்வேன், இந்த நாடு இரண்டாவது விடுதலை போரை சந்திப்பதற்கு கருக்கொண்டு இருக்கிறது. அதை நான் உறுதியாக சொல்லுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நம்மளுடைய வீரத்தமிழ் பாட்டன் பூலித்தேவன் சொல்றார், வெள்ளையனை வெளியேறுன்னு சொல்லி வெள்ளையனுக்கு எதிராக நீண்ட நெடிய போராட்டம் பண்ணார். நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொள்ளையனை வெளியேறுன்னு ஒரு போராட்டம் ஆரம்பிக்கிறோம். அந்த போராட்டத்தின் கருவி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல். அவன் வெள்ளையனே வெளியேறு அப்படின்னா நாம திமுகவை வெளியேறு, பிஜேபியை வெளியேறு, காங்கிரஸை வெளியேறு, அதிமுகவை வெளியேறு, குறிப்பாக கங்காணி கம்யூனிஸ்டை வெளியேறு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வைக்கிறோம்.
இப்போ அதாவது எடப்பாடி எடப்பாடி வந்துட்டு ஒற்றை விரல் புரட்சி, அதாவது அதிமுக வாக்களிங்க, அதாவது நம்ம தமிழ்நாட்டோட உரிமைகளை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸ்டாலின் வந்து இந்தியாவை காக்கணும், அதனால எங்க கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு சொன்னாங்க. நீங்க எதை முன் வச்சு பிரச்சாரம்?
நாம தமிழர்களை காக்கணும் தான். ஒற்றை விரல் புரட்சிக்கு என்ன இருக்கு? அவர் அவருக்கு புரட்சிங்கிற வார்த்தை ரொம்ப பிடிச்சிருச்சு போல. புரட்சி தமிழனுங்கிறாரு, தன்னைத்தானே தனக்குத்தானே டாக்டர் பட்டம் கொடுத்துக்கிற மாதிரி வந்து புரட்சி தமிழன் பட்டம் போட்டுக்கிறாரு. மக்களுக்காக நீங்க என்ன போராட்டம் பண்ணியிருக்கீங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு? என்ன நிலைப்பா, மக்களுக்கான என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காரு? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை காப்போமாக அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்தியாங்கிற ஒரு கான்செப்டை எதிர்த்து தான் வந்து இவங்களுடைய இயக்க தலைவர் பெரியார் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தீ உள்ள போட்டு எரிச்சாரு. இந்தியாங்கிற அமைப்பை எதிர்த்து தான். இங்க இருக்கக்கூடிய இந்த விடுதலை நாள்ல, இந்தியா விடுதலை பெற்ற நாளா ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி ஏழுல வந்து விடுதலை பெற்றுச்சு இல்லையா? ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை பெற்றது. ஒவ்வொரு ஆகஸ்ட் பதினஞ்சும் மாநில முதலமைச்சர்கள் கொடியேற்றலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமையை பெற்று தந்தது வந்து எங்களுடைய டேடி, எங்களுடைய நயனா கருணாநிதினு சொல்லுவாங்க. இவங்க அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாட்டுன்னு பேசுறவங்க இந்தியாவை எதுக்கு காக்கணும்னு நீங்க துடிக்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே. இந்தியா வந்து மாநில தன்னாட்சி வழங்குச்சா? ஸ்டேட் அட்டானமி வழங்குச்சா உங்களுக்கு? இந்தியாவை காக்கணும்னு துடிக்கிறாங்க. அது ரொம்ப நல்ல துடிப்பு தான். இந்தியாவை காக்குறது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல ஸ்டாலின் அவரை காப்பாத்திக்குவாரா? அவரை காப்பாத்திக்கிற திராணி இருக்கா? உதயநிதி ஸ்டாலினே சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து பாதம் தாங்கியாக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் புடைதாங்கியா இருக்கிறாரே, புடைதாங்கியா இருக்கிறாரு. மோடி வந்து கருப்பு கொடை பிடிச்சா வந்து கரியர் வரணும்னு நினைச்சாரு என்னமோ. அவரே உட்காந்து கொள்ளர்கிட்ட வெள்ளைக்கூடை தயாரிச்சு அந்த வெள்ளைக்கூடையை நோகாம பிடிச்சி வெயில்ல இருந்து மோடியை காப்பாற்றி அழுங்காம குலுங்காம கொண்டு போற, பொத்தி பொத்தி வச்ச பிள்ளைங்க மணிமேகலைங்கிற மாதிரி மோடியை கொண்டு போயிட்டு இருக்காரு. இவரு இந்தியாவை காப்பாத்தி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. முதல்ல உங்களை நீங்க காப்பாத்துவீங்களா? மோடி எதிர்க்கிற மோடி எதிர்க்கிற பாசிஸ்ட வீழுவோம் வீழ்த்துவோம், ஹிந்துத்துவம் வீழ்த்துவோம்னு சொல்றீங்க. சரி, வீழ்த்திட்டீங்க. அதுக்கு ஏதாவது ஒன்னாவது உருப்படியா பண்ணீங்களா? மோடியை நீங்க உண்மை உண்மையிலே நீங்க எதிர்க்கிறதா இருந்தா உங்க அமைச்சரவையில முப்பத்தி மூணு அமைச்சர்களும் புழல் சிறையில தான் இருந்திருப்பாங்க, புழல் சிறையில தான் இருந்திருப்பாங்க. நீங்க அமைச்சரவை கூட்டம் நடத்தணும் அப்படின்னா வந்து செஞ்சாட்சி கோட்டையில் நடத்த முடியாது, புழல் சிறையில தான் நடத்தணும். நீங்க தான் மோடி எதிர்க்கிற லட்சணமாகும். யாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல்னு சொல்றாங்க. பிரதமரை தேர்ந்தெடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. எனக்கான உரிமைகள் பறி போயிட்டு இருக்கு, எனக்கான வளங்கள், எனக்கான நலன்கள் எல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளின் லாப தேவைக்காக கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சட்டப்பூர்வமாக கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சட்டங்களை எதிர்த்து இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பல்வேறு போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை மக்களின் குரலாக உண்மையை நேர்மையாக நான் எதிரொலிச்சிருக்கேன். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மக்களின் போராட்டங்கள்ல, ஆர்ப்பாட்டங்கள்ல மக்களின் குரலாக உண்மையும் நேர்மையுமாக நாங்கள் ஒலித்திருக்கோம். இந்த குரல் இந்திய நாடாளுமன்றத்துல ஒலித்தால் மக்களுக்கான எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதற்கான ஒரு உரிய தீர்வாக அமையும் நாங்கள் நம்புறோம்.
இப்போ இல்லை, இப்போ அண்ணன் ரெண்டு நாள் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. மக்கள் மத்தியில் உங்களுக்கான அஹ், வரவேற்பு எப்படி இருக்கு? அஹ், கடைசி கட்ட கடைசி கட்டத்தில்.
இல்லை, மக்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து ரொம்ப ஒரு சிறப்பான வரவேற்பு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நமக்கு ஆரம்பத்தில் சின்னம் கிடையாது. ஆனால் அப்போவே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வயசுக்கு மேலே இருக்கிற தாத்தாமார்கள் எல்லாமே வந்து கேட்டாங்க, என்னப்பா அவங்களுக்கு சின்னம் வந்துருச்சா, அவங்க சின்னம் என்னப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கரிசனத்தோட கேட்பாங்க. பல முதியவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நபர்களே வந்து கே கேட்டாங்க. மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெருமளவில் ஒரு மாற்றம் இருக்குது. சைலண்ட் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க, ஒரு மௌன புரட்சின்னு சொல்லுவாங்க. மக்கள் இதை கம்யூனிஸ்டுகளையும் திமுகவையும் அதிமுகவையும் பார்த்து பார்த்து புளிச்சு போயிடுச்சு. மாற்றத்தை இதை நோக்கி காத்துட்டு இருக்காங்க, மாற்றத்தை நோக்கி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த இயக்கத்துக்கான பதிலாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய இரண்டு நாள் பரப்புரை அமைந்து விட்டது. நேற்று திருவாரூரில் நடந்த மிகப்பெரிய பொதுக்கூட்டம். இது வரைக்கும் திருவாரூரில் உதயநிதி ஸ்டாலினுடைய பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, ஸ்டாலின் பொதுக்கூட்டம் நடந்தது, எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, அண்ணாமலை பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. ஆனால் இவங்க எல்லாருடைய பொதுக்கூட்டத்தையும் தாண்டி ஒத்த ரூபா காசு கிடையாது யாருக்கும், ஒத்த ரூபா காசு கிடையாது, பிரியாணி கிடையாது, உற்சாக பானம் கிடையாது, எதுவுமே கிடையாது. மான தமிழனுக்காக மானத்தமிழ் கூட்டம் காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்து பொதுக்கூட்டத்துக்கு வந்து பெரிய அளவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து மக்கள் வெள்ளம் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பார்ப்பதற்கு, அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு, நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சேர்ந்து வாக்களிப்பதற்கு மக்கள் திரண்டு வர்றாங்க. ஊர் ஊராக திரண்டு வர்றாங்க. போன ரெண்டு நாள் போன வாரம் பரப்புரையெல்லாம் வந்து நன்னிலம் பகுதியில், திருத்துறைப்பூண்டி பகுதியிலலாம் வந்து ஊர் ஊராக ஊர் ஊராக வர்றாங்க மக்கள் நாம் தமிழர் கட்சி ஒளி வாங்கி சென்று வாக்களிப்பதற்கு. அதனால் வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பலமாக நாங்கள் பார்க்குறோம். அதனுடைய தாக்கம் வந்து வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு நாள் என்று தெரியும்.